ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு திரும்ப காட்டுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்களா நொங்கு எங்களோட வயல்ல இருக்க மரத்துல இருந்து தான் அறுத்து எடுத்தோம். பார்த்தீங்களா, தூக்க முடியாத வெயிட்ல இருக்கு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா இந்த நொங்க ஒரு புடி பிடிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப எங்க அப்பா வந்து நொங்க அறுத்து தருவாரு. அவர் வந்து சின்ன வயசுல வந்து இந்த நொங்க அந்த மரத்துல இருந்து வெட்டி சாப்பிட்டுருக்கா. ரொம்ப சூப்பரா இருக்குமா. இப்ப அப்பா வந்து வெட்டி தருவார். நான் முதல் தடவையா நொங்கு சாப்பிட்டு பாக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்ப நம்ம இந்த நொங்க அறுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம இதை வந்து வெட்டி சாப்பிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சாப்பிட்டு சொல்றேன். ஃப்ரெண்ட்ஸ், நாங்க நொங்க வெட்டி எடுத்துட்டோம். ஆனா இன்னும் முழுசா இல்ல. இங்க பாருங்களேன், வெட்டினதுக்கு அப்புறம் நொங்கு எப்படி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நான் இதை வந்து பாதி அறுத்துட்டேன். இது வந்து முழுசா அறுத்துட்டேன். இதை நான் தொட்டு பார்க்க போறேன். நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நான் அது டேஸ்ட் பண்ண போறேன். இன்னைக்கு ஒரு புடி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நான் வந்து இந்த வாட்டர் டேஸ்ட் பண்ண போறேன். வாங்க இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஸ்வீட்டா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருக்குது இந்த வாட்டர். இங்க ஒரு தடவை இதை ட்ரை பண்ணியே ஆகணும். இப்ப நான் வந்து ஜெல்லியை டேஸ்ட் பண்ண போறேன். வாங்க இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேச்சுரல் ஜெல்லி நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கடையில விற்கிறத விட இது ரொம்ப சூப்பரா இருக்குது. அதுவும் இல்லாம இந்த உடம்பு, இதை நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புல நல்லா நீர் சத்து கிடைக்குமா ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் நான் ஊருக்கு வந்தா இதை சாப்பிடாம போகவே மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாதி பார்ட் ரெடி ஆயிடுச்சு.
ஃபுல்லாகவே ரெடி.
அவள்தான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாவே ரெடி ஆயிடுச்சு.
கட் பண்ணுவேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அவள்தான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள். என்னோட நொங்கு வண்டி ரெடி ஆயிடுச்சு. அதுவும் எங்க அப்பா ஒரே நிமிஷத்துல செஞ்சுட்டார். இப்போ நான் இதை வந்து நான் உங்களுக்கு ஓட்டி காமிக்க போறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா இதான் ரெண்டு வீலு, அதுக்கப்புறம் இதான் ஸ்டேரிங். இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு ஓட்டி காமிக்க போறேன்.